மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கௌதமன் அவர்களே, மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் நிவேதா முருகன் அவர்களே மற்றும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சார்ந்த திருவாரூர் பகுதியை சார்ந்த மாவட்ட கழக மாவட்ட நிர்வாகிகளே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள பல்வேறு சார்பு அணிகளை சார்ந்த நண்பர்களே, இவை அனைத்திற்கும் மேலாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, அதாவது ஒவ்வொரு வருஷமும் குறுவை சாகுபடி எப்ப அறுவடை எப்ப பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும், மழை வரும். அது டெல்டாவில் வந்து காலங்காலமாக இருக்கிறது தான். அது மாதிரி இருக்கிறப்ப மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து எப்படி கேட்டீங்கன்னா, மழையில நெல்லை பிடிச்சோம்னா முளைச்சி போயிடும்னு சொன்னப்ப அப்ப தலைவர் கலைஞர் அவர்கள் ஈஸியா ஒரு ரொம்ப மிக எளிதான ஒரு தீர்வு சொன்னாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, யூரியாவை வந்து ஒவ்வொரு